என்னத்துக்கு சீனிவாசன்? ம். ஐயோ! இந்த மோட்டிவ் தமிழ் ஏதோ அடிச்சுக்கிட்டு இருக்காரு. டிவின்றாரு, ஸ்கூட்டர், பைக்கு, என்னப்பா காரு, என்ன சொல்ல வர்றீங்க? ஆமா. பேபி தமிழ் எஸ். என்னப்பா அதுக்கு? என்னது எப்ப புரியல முத்துப்பாண்டி. இன்னொரு லைவ்ல நேம் என்ன? சதீஷ் சுமின்னு போடுங்க வரும். சதீஷ் சுமி தான். வியூஸ் தானே போகுது. ஐயோ! அது எதுக்கு கேட்குறீங்க சிஸ்டர்? ரொம்ப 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 அதுதான் உங்களுக்கு அன்னைக்கு நான் கால் பண்ணேன் உங்ககிட்ட பேசலான்ட்டு. ஆனா பேச முடியல. இத பத்தி தான் உங்ககிட்ட பேசலாம்னு நினைச்சேன் நான். நெக்ஸ்ட் டைம் டைம் இருக்கும்போது நான் உங்களுக்கு ஒரு சேட் பண்றேன். கமெண்ட் மெசேஜ் பண்றேன். நீங்க ஃப்ரீயா இருந்தீங்கன்னா அப்போ கால் பிக் பண்ணுங்க. ஹாய் பாலா. ஏன்னா எப்போ நான் ஃப்ரீயா இருக்கேன்னு எனக்கும் தெரியாது. அதான். ஆர்த்தி வரலையே இன்னும். எங்க போயிட்டு போட முடியும்? யூடியூப்ல ஹெட்லைன்ல போய் டைப் பண்ணுங்க. சர்ச்சில் போயிட்டு சதீஷ் சுமின் போடுங்க. சுமின் போடும்போது 2 ஐ வைங்க. ஆ? ஆ. ஹாய் சகோதரி. ஹாய் விக்ரம் பிரதர் வணக்கம். லைக் போடாதவங்க லைக் போட்டுருங்கப்பா. முத்துப்பாண்டி அவர் குக் பண்ணிட்டு இருக்காரு. என்ன உங்களுக்கு? ஹாய் கிரேட்டர்ஸ். லைவ் வீடியோவை 2 முறை டச் பண்ணுங்க. லைக் போடாதவங்க லைக் பண்ணுங்க. ஓகேயா? உங்க பேர்? என்னோட பேர் சுமிங்க. ஆமாங்க. ஏங்க நல்லா இருக்கணும். சமைச்சா நல்லா இருக்கணும் இல்லையா? இது என்ன இது? அவரை வர சொல்லுங்க. மாமா 13. ஏ மாம்சே முடிஞ்சுதாடா, வரியாடா? ராம் உன்னை ரொம்ப நேரமா கூப்பிட்டுட்டு இருக்கான். ஹாய்ப்பா. ஹாய் ராஜ்குமார். Take rest. ஆமா சதீஷ், இருக்கீங்களா லைவ்ல? இல்லை போயிட்டு வந்தீங்களா? எனிவே தேங்க்யூங்க. பேச மாட்டாரு. ஏன் ராம் என்னாச்சு?
இவனுங்கெல்லாம் அறிவே இல்லைன்னு நினைக்கிறேன். பாதி வர மொபைலில் பார்க்குறீங்க, பாதி எங்கே பார்க்குறீங்க? என் மெசேஜ் போடுது, என்ன செய்ய? சீனிவாசன், இப்போ படித்தேன், உங்களுக்கு தான் படித்தேன் தெரியுமா? ஹாய். ஓ, போயிட்டு வந்தீங்களா? ஓகே, நான் இங்கே தான் உட்காந்துருக்கேன். ஹாய் பிரதர், ராம்குமார் பிரதர், சாப்பிட்டீங்களா? ஹாய் தேவா. Hi Ilaiyaraaja brother, welcome. இப்போ இந்த கமெண்ட்டை நான் படிக்கணுமா ஸ்ரீனிவாசன்? இப்போ சிஸ்டர் நீங்கள் பெப்சி உமா மாதிரி இருக்குண்ணா. இது பெப்சி உமாக்கு தெரிஞ்சா என்ன வருது பிரதர்? விஜய் எடிட்ஸ் ஹாய் அக்கா. ஓகே ராம், போயிட்டு வா. சாப்பிடணும் செந்தில்குமார், நீங்கள் சாப்பிட்டாச்சா? விஜய், உன் ஆத்தாவை போய் கேளுடா. ஓகே, உங்கள் அம்மாவை போய் கேளுங்க. Alex hi. Thank you Ram.